இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் மாடு எடுக்க வந்திருக்கோம். இது மூணாவது ஈத்து பக்கம் வருங்க. இது சென மாடு. இதெல்லாம் விற்பனைக்கு இருக்குது. இது கிர்ரு கிராஸ் டைப்பு. சென மாடு. கொஞ்சம் குணம் முன்ன பின்ன இருக்கும். இதை வளர்த்த தெரிஞ்சவங்க இதை வளர்த்திக்கலாம். பால் நல்லா இருக்கும். இதெல்லாம் கண்ணு மாடு, செவல சட்டை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய மாடு. இதெல்லாம் ஒரு நாளைக்கு 20-25 லிட்டர் கறக்கும். காம்பு நோட்டம் செம நோட்டம். மடி இன்னும் ஃபுல்லாக வைக்கும். தண்ணியெல்லாம் எப்படி குடிக்குதுன்னு தரவா நம்ம செக் பண்ணி பண்ணையில் பார்த்து எடுக்கலாம். அதனால தான் இப்போ நம்ம இங்கே வந்திருக்கிறோம். ஒரு 2 மாடு வந்து ராயக்கோட்டைக்காரங்களுக்கு வாங்கியிருக்கிறோம். வாங்கி அனுப்பிச்சி விட்டோம். அடுத்தது வந்து இப்போ மீதி மாடு இருக்குது. இன்னைக்கு பார்ட்டி கம்மி. ஒரு 2 மாடு, இன்னொரு மாடு, மொத்தம் 3 மாடு எடுக்கிறதுக்கு தான் இருக்கிறோம். இருந்தாலும் நம்ம எல்லாம் எப்படி எப்படி மாடு இருக்குதுன்னு நம்ம கஸ்டமர் வீடியோவில் பார்க்கட்டுனுக்காக இதெல்லாம் எடுத்து போடுறோம். இது 1.40 சொல்கிறாங்க. நான் முன்ன பண்ணால் ஒரு ரூபா முன்ன பண்ணால் முடிச்சுக்கலாம். இந்த மாடு இப்போ தான் கன்று போட்டிருக்குங்க. காலையில் தான் கன்று போட்டுச்சு. கிடாரி கன்று. இதெல்லாம் விற்பனைக்கு இருக்குது. இதெல்லாம் ஒரு 3 ஈத்து மாடு இருக்கும். இதெல்லாம் பாருங்க, இந்த வெயிலில் இழப்பு வாங்குதா என்னன்னு பார்த்துக்கலாம். இதுவும் காலையில் கன்று போட்ட மாடு தான். அது காலையில் கன்று போட்டது சென மாடு. இதெல்லாம் பால் கறந்து நிற்கிது. நம்ம சாயங்காலம் இப்போ மதியானம் வந்து வேலை பேசினா சாயங்காலம் பால் கறந்தே பார்த்து எடுத்துட்டு போகலாம். இதெல்லாம் செனை. இதுவும் செனை. இதுக்கு ஜோடி தான் இதோட இதே சேம்ல இந்த பெரிய மாடு தான் இப்போ நம்ம எடுத்து கொடுத்துருக்குறோம். இது செனை மாடு ஹெச்எஃப். இது இன்னும் நல்ல இன்னும் மடி செட்டு வரும். இதெல்லாம் ஒரு 20-25 ரூபா அசால்ட்டாக கறக்கிற மாடுங்க. இது பெரிய மாடு, வெயிட் மாடு. இது பாருங்க, இளம் வயசு மாடு. இளம் வயசு மாடு. ஆனால் மடி செட்டு பாருங்க எப்படி இருக்குங்க. ரெண்டாவது ஈத்து நல்லா அருமையான மடி. நல்லா நல்ல கணத்துல நல்லா நல்லா காம் டெம்பர்ல இருக்குது. எப்படியோ ஒரு நாளைக்கு இதெல்லாம் ஒரு 20, 25, 20, 22க்கு மேலே தான் கறக்கும். இது சென மாடு. மீதி 2 மாடு படுத்துருக்கு. அது எழுப்ப வேணான்னு பார்க்குறோம். இன்னைக்கு இந்த ஒரு பண்ணையில் தான் இப்போ வந்தோம். வேற பண்ணையில் போகிற அளவுக்கு ஒன்றும் நோட்டம் இல்லை. அதனால இந்த ஒரு பண்ணையில் மட்டும் வந்திருக்கோம். அதான் நம்ம வந்திருக்கோம். இங்கேயே வெயில் பாருங்க, என்ன வெயில் அடிக்குதுன்னு. இந்த வெயில்லையும் இந்த மாடுகள்லாம் நல்லா இருக்குது, இழப்பு வாங்காமல் இருக்குது. இப்போ நம்ம கஸ்டமரை கூட்டிகிட்டு வந்தோம், மாடு வாங்கணும். நம்ம காரில் வந்தோம், கஸ்டமரை கூட்டிகிட்டு வந்து மாடு வாங்கிட்டு அவங்கள வண்டியை ஏற்றி விட்டாச்சு. வண்டி கிளம்பியாச்சு. அது போக நம்ம இன்னொரு கஸ்டமரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அது சேவல மாடெல்லாம் ஒரு 3வது ஈத்து 4வது ஈத்தாண்ட வரும். சேன மாடுக மீதி எல்லாம் இருக்குது. மாடு தண்ணி காமிச்சு கொஞ்சம் அந்த மாடு பாருங்க, வெயில்லையும் ஹெச்எஃப் மாடு தண்ணி காமிச்சு எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்க. நான் காமிக்கிறேன்.
இந்த பையன் பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணியை காமிச்சு கொண்டு வந்து செட்டுக்குள்ள நிறுத்துறாரு. நல்ல மாடு, தொரு மாடு, நல்லா இப்போ இன்னொன்று மாட்டை கழுவி விட்டு ஃபுல்லாக வச்சா போதும். காம்பெல்லாம் பாருங்க, எப்பேற்பட்ட காம்பு, அடித்த பைப்பு ஊற்றுறதுக்கு நரம்பு ஓட்டம் பாருங்க. இது 1.50 சொன்னாங்க. நம்ம ஒரு பாட்டிக்கு விலை பேசிட்டு இருக்கிறோம். இது எவ்வளோக்கு இன்னும் முடியுதுன்னு தெரியல. ஆனால் ஒரு ரூபா பக்கம் கிட்ட நெருங்கிடும். ஆனால் 25 ரூபா. இதெல்லாம் சும்மா ஹைப்ரிடு பாருங்க, மடி செட்டு எப்படி இருக்குதுன்னு. சும்மா ஹைப்ரிடு பெரிய மாடு எல்லாம் தலைச்சன்ல அதுல இருந்து எடுத்தாலும் ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. அனுபவம் இல்லாத அது அனுபவ மாடு தான் கறக்கும். காம்பு செக் பண்ணி எடுக்கலாம். மடி நோட்டம் பாருங்க, மடி நோட்டம் பாருங்க, ஃபுல்லாக வைக்கும். மட்டி சும்மா வஞ்சகம் இல்லாமல் வைக்கும் மடி. அந்த அளவுக்கு உள்ள மாடுகள் இதெல்லாம் அனுபவசாலி. ஒரு விஷயத்துல அனுபவம் உள்ள ஆளுகளும் சரி, அனுபவம் உள்ள மாடுகளும் தான் கறக்கும். அனுபவமே இல்லாமல் சும்மா தலைச்சனை பிடிச்சிக்கிட்டு சும்மா சோவா அழகா இருக்குது, மேக்கப் பண்ண பியூட்டி பார்லரில் போயிட்டு வந்து மேக்கப் பண்ண வேறு மாட்டை பல பலன்னு வச்சுட்டு அந்த மாட்டை நம்ம வாங்கி வச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. எப்பயுமே இப்படி அடிமட்டமாக அடிபட்டு தெளிவாக ஒர்க்க இந்த அளவுக்கு வேலை செஞ்ச மாடுக, அந்த அளவுக்கு விஷயத்தில் கறந்த மாடுக தான் என்றைக்கு நமக்கு கை கொடுக்கும். ஒரு தொழிலில் நம்ம ஒரு அனுபவசாலியான ஆளுகளை வச்சு நம்ம ஒரு தொழில் பண்ணோம்னால தொழில் சிறப்பாக இருக்கும். அதாட்டம் நீங்கள் அனுபவமே உள்ள புது என்ட்ரியை கொண்டு வந்து நம்ம வேலைக்கு வச்சோம்னா அவங்களுக்கு பழக்கி விட்டு சொல்லி கொடுத்து அந்த தொழிலை சக்ஸஸ் பண்ணுறது சிரமம். அதாவது தான் மாட்டுலையும் சொல்கிறாங்க தலைச்சன்னு எடுத்தால் நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு. அது வந்து என்னோட கருத்து, மற்றவங்க கருத்து எப்படின்னு தெரியாது. என்னோட கருத்து வந்து அது புது அனுபவம். புது அனுபவம் மாத்திரம் நீங்கள் தலைச்சல்ல அவ்வளோ கறக்குன்னு சொல்ல முடியாது, குணத்துக்கு நிற்குமான்னு தெரியாது, அந்த மாடு பால் கறக்க செட் ஆகுமான்னு தெரியாது. இப்போ நம்ம அனுபவமான ஆளுங்கன்னா வேலைக்கு ஒழுங்காக வருவான் போவான்னு நமக்கு தெரியும். புது ஆள் ஒரு புது ஜென்ரேஷன் பையனை ஒரு வேலைக்கு சேர்த்துனா அவன் 4 நாள் செய்வான், அப்புறம் அந்த வேலையை விட்டு வேற வேலைக்கு போவான், வேற வேலைக்கு போவான். அதாட்டம் தான் மாடு. இந்த புது அனுபவமான தலைச்சன் மாடை என்ன பண்ணும், கறக்காது. அப்புறம் நமக்கு செட் ஆகலன்னு மாட்டை விற்போம். அது இன்னும் 4 பக்கம் போவோம், திரும்பி கை மாறி கை மாறி போகுமால உதைக்கும் பிடிக்கும், பாலுக்கு நிற்காது. அது ஜென்ரேஷன் ஒரு பல கை மாறினா தான் ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துக்கிட்ட அந்த மாடை ஒழுக்கத்துக்கே வரும். சேம் மனுஷனும் மாடும் வேலையில வந்து ஒரே மாதிரி தான். அதனால வந்து நாம இப்படி மாடு பார்த்து எடுத்துட்டா நமக்கு உடனே ஆகும், செட் ஆகும். அப்படி பார்த்து எடுத்துக்கலாங்கன்னு வச்சுங்களேன். நம்ம சொல்கிறோம் தலைச்ச நேரம் தான் 10 ஈத்து வைக்கணும். 10 ஈத்து யார் வச்சிருக்கா? இன்னைக்கு மாடு வைக்கிறதுக்கு வாங்குறவங்க 6 மாதம் மாடு வளர்த்துவாங்களான்னு சொல்ல முடியாது. நம்ம நல்ல மாடு எடுத்தோம்னா எப்படி சொல்றது, நல்ல மாடு இப்போ ஏதாவது 2 ஈத்து 3 ஈத்து குறைஞ்ச 5 ஈத்து 6 ஈத்து 7 ஈத்து முடியும் வச்சிருக்கோம். நம்ம கொடுக்குற சாப்பாடை பொறுத்து தாங்க. அதனால நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு பண்ணோம்னா எப்பயும் சக்சஸ். எப்பயும் அனுபவமான மாடுகள் தான் என்னைக்கு நம்ம கை கொடுக்கும். அனுபவம் இல்லாம நியூ என்ட்ரி மாடுகளெல்லாம் புதுசு தலைச்சனெல்லாம் வாங்கினாலாம் கறக்காது. நம்ம யாருக்கும் மடியில கை வச்சு போறல, அது நீர் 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 மடியில அந்த மடி இருக்கும். அதை வச்சு நம்ம வந்து இவ்வளோ கறக்கு அவ்வளோ கறக்குன்னு சொல்ற அளவுக்கு நம்ம என்ன ஜோசியம் பார்த்துருக்கோமா இல்லை இது பண்ணியிருக்கோங்களா? அது தெரியாது. இல்லை ஈத்து மாடா இருந்துச்சுன்னா இது இவ்வளோ கறந்துச்சு அவ்வளோ கறந்துச்சு எப்படியோ ஏதோ ஒரு இடத்துல ஒரு ரெக்கார்டு வரும். தலைச்சனுக்கு ரெக்கார்டு கிடையாது. அதனால எப்பயுமே அனுபவமான மாடுகள் எடுக்கிறது நல்லது. விவசாயிகளும் அதாட்ட எடுத்து பயன்படுங்க.
நம்ம சேனல் Erode Manikandan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இனி அதுக்கு அடுத்து நிறைய வீடியோ போடுவோம். சில கொஞ்ச நாளாக சந்தையை வீடியோ எடுக்க வேணாங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்குது. அது எலெக்ஷன் ப்ராப்ளமால அதனால் எடுக்கல. இப்படி இடையில பண்ணையில் இருக்கிறத நம்ம போடலாங்க. இது நம்ம காருங்க. நம்ம காரில் தான் இன்றைக்கி கஸ்டமரை கூட்டிகிட்டு வந்து நாம் எடுத்துருக்குறோம். இன்றைக்கி டெக்ஸ்டைல் வேலையை விட்டு போட்டு சரி கஸ்டமர் அவங்க ஒரு ஹேண்டிகிளப்பு ஒரு நாள் வர முடியாதனால அவங்க வீட்லேயே அவங்க மாமனாரும் தாட்டி விட்டாங்க. அதனால வந்து நம்ம இன்னைக்கு வந்து அமைச்சிருக்கோம். சேலம் வெயில் பாருங்க, என்ன வெயில் அடிக்குதுன்னு பாருங்க. ஈரோடு ரெண்டாவது இடம், சேலம் மூணாவது இடம்னு கேள்விப்பட்டேன். அது உண்மையான்னு தெரியல. ஆனால் இந்த கார வெயில்லையும் இந்த மாடுகளை எவ்வளோ ஓப்பன் பிளேஸில் எவ்வளோ அனல்லையும் மாடு எவ்வளோ தெளிவாக நிற்கிதுன்னு பாருங்க. இதுதான் நம்ம வந்து நேரடியாக வந்து கஸ்டமரை வந்து பார்த்து மாடு தண்ணி தீனி குடிக்கிறதெல்லாம் பார்த்து எடுக்கணும்னா ஒரு சேர்த்து மிக்ஸாக எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு பெரிய பட்ஜெட் காசு போட்டு எடுக்கனால நம்ம வந்து ஒரு பயம் இல்லாமல் பார்த்து எடுக்கலாம். இந்த பாருங்க, அவங்க ஃபேன் போட்டு விட்டுருக்குறாங்க மாடுகளுக்கு. இது ஃபேன் தேவையில்லை, இருந்தாலும் சரி, இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கட்டும்னு இப்போ அவங்க போட்டுட்ருக்காங்க. அது இந்த வெயில் காலத்துக்கு மட்டும்தான் போட்டு விடுறாங்க, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் மாட்டு பண்ணை வச்சாலும் ஏன்னா அதுதான் மாடு தான் நமக்கு வந்து பொருளாதாரத்தை வளர்த்தி கொடுக்குது. அதனால நம்ம வீட்டில் ஒரு ஒரு இவங்க விருந்தாளியோ நம்ம வீட்டு உறுப்பினராக தான் அதுகளுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுத்தா அதுக்கு நமக்கு தேவையான வசதிகளை அந்த மாடுக நம்மளுக்கு சம்பாரிச்சு கொடுக்கும். நம்மளும் நல்லபடியாக இருக்கலாம். வாழ்க விவசாயம்.